ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன், பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, நாம் சில நேரங்களிலே கோபப்படுகிறோம். கோபப்படுகின்ற பொழுது அதற்கு பலன் என்னவென்று கேட்டால் நமக்குத்தான் நட்டம். கோபத்தினாலே வரும் கேடு பெரும் தொல்லை, கொள்வார்க்கு லாபம் ஒன்றில்லை என்று ஒரு சொல்லவடையை நான் பார்த்திருக்கிறேன். முகம் சிவக்கும் அளவிற்கு கோபம் கொள்ளவே கொள்ளாதீர்கள். அது மிகவும் நமக்கு வருத்தத்தை கொடுக்கும். குறுக்கு வழிக்கு போகின்ற அளவிற்கு பொறாமையை வளர்க்காதீர்கள். மனம் வலிக்கின்ற அளவிற்கு வார்த்தையை விட்டு விடாதீர்கள். பிறகு அதை அள்ள முடியாது. அடிமையாகும் அளவிற்கும் அன்பை கொடுத்து விடாதீர்கள். அடிமையாகி கூடாது. சண்டை உண்டாகின்ற அளவிற்கு தேடல், விவாதத்தை தேடி தேடி அந்த விவாதத்தை தொடராதீர்கள். பிறகு அந்த விவாதமே உங்களுக்கு விரோதத்தை வளர்ப்பதற்கு அது ஒரு காரணமாக அமையும். அமைதியை கெடுக்கின்ற அளவிற்கு ஆசையை சேர்க்காதீர்கள். பிறகு அமைதி கெட்டுவிடும், வாழ்க்கையே வீணாகி போகும். பலிவாங்கும் அளவிற்கு பகையை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். அங்கங்கே அங்கங்கே அதை தடை செய்து நட்பாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, குறைந்தபட்சம் பகை இல்லாத அளவிற்கு வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். மனம் வெறுக்கின்ற அளவிற்கு செயல்களை செய்ய வேண்டாம். நாமே நாமே நம்முடைய மனதை அதை குப்பையாகி கொண்டு அதன் பிறகு நாமே வருத்தப்படுகிறோம். நான் இழிவானவன், நான் நல்லவன் இல்லை, நான் சரியில்லாதவன் என்று நாமே நமக்கு நம்மை எடை போடுகின்ற பொழுது நமக்கு நம்மையே பிடிக்காமல் போகும். அதனால் மனம் வெறுக்கின்ற அளவிற்கு செயல்களை செய்யவே கூடாது. கண்ணீர் வடிக்கின்ற அளவிற்கு கவலைப்படக்கூடாது, கவலைப்படவே கூடாது. நீங்கள் அடைவதெல்லாம் இயற்கை இறைவன் தந்த பரிசு. நாம் என்ன அனுபவிக்கிறோமோ என்ன நமக்கு கிடைத்திருக்கிறதோ எல்லாமே இறைவன் கொடுத்த பரிசு என்று நாம் எப்பொழுது நினைக்கிறோமோ அப்பொழுது நாம் நிறைவான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வோம். நாம் இழப்பதெல்லாம் மற்றவர்களுக்கு தருகின்ற வாய்ப்பு என்று நாம் கருதினால் நாம் இழந்து போவது ஒன்றுமே இல்லை. நாம் இழந்து போவது ஒன்றுமே இல்லை. நேரங்கள் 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 நேர்மையானவை. அதனால்தான் அவை எல்லோருக்கும் காத்திருப்பதில்லை. யாருக்காகவும், எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. இந்த நேரம் நாம் நினைக்கின்ற நேரம், நாம் சிந்திக்கின்ற நேரம், நாம் செயல்படுகின்ற நேரம், நேரம் நாம் உருவாக்கியது, மனிதர்கள் உருவாக்கியது. நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் மனிதர்கள் உருவாக்கியது. எதையெல்லாம் மனிதர்கள் உருவாக்கினார்களோ அதனால் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். பாசம் மனிதர்கள் நாம் உருவாக்கியது, பணம் நாம் உருவாக்கியது, நேரத்தை நாம் படைத்துக் கொண்டோம். ஆக எதையெல்லாம் கடவுள் படைத்தாரோ அதனால் மனிதர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், அதை உபயோகிக்கிறார்கள். இப்பொழுது ஒரு கைபேசி இருக்கிறது. அந்த கைபேசி திடீரென்று வேலை செய்யாது. ஆனால் இயற்கை என்றைக்கும் மாறாமல் நமக்கு தருவதை தந்து கொண்டே இருக்கிறது. காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. சூரியன் தவறாமல் ஒளி தருகிறார். பாருங்கள், நாம் அதனால் தான் சொல்கிறேன், கோபப்பட வேண்டாம். எதுவும் இங்கே நம்முடையதில்லை. இந்த உலகத்தில் எதுவும் நம்முடையதில்லை. எல்லாம் அந்த பரமாத்மாவினுடையது, அந்த பரந்தாமனுடையது, பாபாவினுடையது. ஆக பொறுமையாக இருப்போம். நடக்கும், நடக்கும். நம்பிக்கையாக இருப்போம். வாழ்வோம், நிச்சயம் நல்லபடியாக வாழ்வோம். நாம் வெற்றி பெறுவோம். பாபாவுடைய பிள்ளைகள் வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். ஜெய் சாய்ராம்.